நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 7 மணி. முக்கியமான ஒரு விஷயம், நெதன்யாகுவும் ட்ரம்பும் சந்திக்க போகின்றார்கள். ஈரான் சம்பந்தமாகத்தான் முழுமையான பேச்சுவார்த்தை இருக்க போகிறது. அமெரிக்காவினுடைய ஒரு சொஃப்டான போக்கு இஸ்ரேலுக்கு விருப்பமானதாக இல்லை. ஆகவே இப்ப இஸ்ரேல் என்ன சொல்லுது, முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுது என்னன்னா, ஈரான் வந்து அணு சக்தியை என்ரிச் பண்ணுவதை நிறுத்த வேண்டும் ஒன்று. இரண்டாவது விஷயம், ஏவுகணை உடைய பலத்தை இல்லாமலாக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்தை இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அமெரிக்கா ஏவுகணை திட்டம் தொடர்பாக பேசுவதாக தற்பொழுது இல்லை. ஏனெனில் ஈரான் வந்து ஏவுகணை திட்டம் தொடர்பாக பேசுவதற்கு தயாராக இல்லை என்ற காரணத்தினால் அமெரிக்காவும் அதனை தட்டி கழித்து விட பார்க்கிறதா என்கின்ற ஒரு அச்சம் இஸ்ரேலுக்கு வந்துவிட்டது. அதன் காரணத்தினால் நெத்தன்யாகு போகின்றார். போயிட்டு தற்பொழுது இன்று ட்ரம்போடு பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார். இப்ப இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் முக்கியமாக இப்ப இஸ்ரேல் விரும்புவது அமெரிக்கா எவ்வாறாவது ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதையே இஸ்ரேல் முக்கியமாக விரும்புகிறது. இஸ்ரேல் பயப்படுகிறது என்னன்னா, ஈரானுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியவை என்பதை கடந்த காலங்களில் முழுமையாக இஸ்ரேல் கண்டிருக்கிறது. இதன் காரணத்தினால் ஏவுகணை திட்டம் தொடர்பாகவே அவர்கள் இப்பொழுது முழுமையாக அஞ்சிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இந்த அச்சத்தில் மீண்டும் மீண்டும் ஏவுகணைகள் தயாரிக்கப்படுகின்றன ஈரான் இல்ல. அப்ப அது தொடர்பான அச்சம் தொடர்பாகவே இப்ப இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். ஈரானின் பலஸ்டிக் ஏவுகணை திட்டம் இருக்குதானே, இந்த திட்டம் தொடர்பாக இஸ்ரேல் உண்மையிலேயே அச்சப்படுவது மிக தெளிவாக தெரிகிறது. இஸ்ரேலிய பத்திரிகைகள் இந்த விடயங்களை தொடர்ச்சியாக பேசி வருகின்றன. நிலத்தடி நகரங்களில் மாதத்துக்கு நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஈரான் உற்பத்தி செய்கிறது. அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையில் இந்த திட்டத்தை பற்றி விவாதிக்க தெஹ்ரான் மறுக்கிறது. மேலும் ஈரான் தனது சேதமடைந்த ஆயுத களஞ்சியத்தை மீட்டெடுத்து விட்டது. இப்ப நெதன்யாகு இந்த விவகாரத்தில் ட்ரம்புக்கு இன்று அழுத்தம் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எவ்வளவு தூரம் அமெரிக்கா இந்த விஷயத்தில் நெதன்யாகுவின் அழுத்தத்தை ஏற்றுக்கொண்டு பிராந்தியத்தில் ஒரு போரை உருவாக்கப் போகிறது என்பது மிகப்பெரிய அச்சமாக இருக்கிறது. இஸ்ரேலை அடையக்கூடிய ஏவு தளங்கள் எங்கெங்கே இருக்கின்றன என்பது தொடர்பான ஒரு மறைவான விஷயமாக இஸ்ரேலுக்கு இருக்கிறது. இப்ப ஆபரேஷன் ரைசிங் லயனுக்கு பிறகு பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேல் 2 உடனடி இருத்தலியல் அச்சுறுத்தல்களை நீக்கிவிட்டதாக பெருமையாக சொன்னார். அணுசக்தி அழிவு அச்சுறுத்தல் மற்றும் அவர் சொன்னார் 20,000 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அழிக்கப்பட்டு விட்டன என்று அவர் சொன்னார். ஆனால் இப்பொழுது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இஸ்ரேல் விரைவில் ஒரு அழியும் ஆபத்தை எதிர்கொண்டிருக்கும் என்று அவர் கூறிக்கொண்டே இருக்கிறார். ஈரானால இஸ்ரேலுக்கு அழிவு என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்கின்றார்கள். இப்பொழுது 8 மாதங்களுக்கு பிறகு ஈரானுடைய பலஸ்டிக் ஏவுகணை திட்டம் முழு பிராந்தியத்தையும் அச்சுறுத்துகிறது என்று மீண்டும் மீண்டும் உலகுக்கு எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அப்ப அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையில் இந்த பிரச்சனை ஒரு ரெட் லைன் என்று தெஹ்ரான் வலியுறுத்துகிறது. அதுக்குள்ள வர வேண்டாம் என்று சொல்கின்றது. குறைந்தபட்சம் பகிரங்கமாக அதை பற்றி விவாதிக்கவே மறுக்கிறது. ஈரானுடைய மறுப்பு இருந்த போதிலும் பேச்சுவார்த்தைகளை தொடர வாஷிங்டன் திட்டமிட்டிருக்கிறது என்பதுதான் இஸ்ரேலுடைய கவலை. இப்ப ஏவுகணை திட்டம் தொடர்பாக அதனை இல்லாமலாக்குவது தொடர்பாக பேசாமல் குறுந்தூர ஒரு 200-300 கிலோமீட்டர் கொண்ட தாக்கக்கூடிய ஏவுகணைகளை மட்டும் வச்சிருங்கோன்னு சொல்லி சொல்கின்றார்கள். ஆனால் அது எவ்வாறு அவ்வாறு ஈரான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அப்ப ஈரானின் பலஸ்டிக் ஏவுகணை மீதான வரம்புகளை விட்டுக் கொடுக்க வேண்டாம் என்றும் அணுசக்தி ஒப்பந்தத்துக்கு தீர்வு காண வேண்டாம் என்றும் இஸ்ரேலின் கோரிக்கை, அழுத்தமான கோரிக்கை ட்ரம்பிடம் முன்வைக்க அமெரிக்காவுக்கு வந்திருக்கின்றார் நெதன்யாகு. ஆகவே ஈரானை பிராந்தியத்தை அச்சுறுத்துகின்ற ஈரானிய ஏவுகணை திட்டம், பிராந்தியம் என்ன முக்கியமாக இஸ்ரேல். ஆனால் ஈரானின் பலஸ்டிக் ஏவுகணைகள் எந்த ஒரு நிலையான வேற பலஸ்டிக் ஏவுகணையும் விட மிக வித்தியாசமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏவப்பட்ட பிறகு அவதானிங்க, இது 3 நிலைகளை கடந்து அது செல்கின்றது. ஒன்று ஆரம்பம், அதன் பொழுது இயந்திரங்கள் ஏவுகணையை தேவையான வேகத்துக்கு செலுத்துது. அதன் பிறகு பலஸ்டிக் வந்து அந்த வளைவின் உச்சத்தை அடையும் வரை இயந்திர உந்துதல் இல்லாமல் விண்வெளியில் அது சாதாரணமாக பறக்குது. அப்ப இவ்வாறான ஒரு தொழில்நுட்பத்தை அவர்கள் கண்டதன் காரணத்தினால் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அதுக்கு மேல அவர் சாதாரணமா பறக்கிறார், அவருக்கு இயந்திரத்தின் உந்துதல் தேவையில்லை. வளிமண்டலத்துல மீண்டும் நுழையும் பொழுது மற்றது அது தானா இறங்குது. ஏவுகணை அதன் வேகத்தின் பெரும்பகுதியை இழக்கிறது. அதனால் மணிக்கு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது. இதுதான் மரண பயத்தை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறது. ஆகவே ஒரு இப்ப நாட்டுக்குள் ஊடுருவி விட்டால் அது எந்த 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 அச்சை அது தாண்ட அடிக்க வேண்டும் என்று முடிவு கட்டிவிட்டால் இலக்கை தாண்டி வெடிக்கும் வரை அது வந்து சாதாரணமாக பயணிக்கிறது மட்டுமல்ல, வேற வேற டிரெக்ஷன்ல பயணிக்கிறது. ஆகவே இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இப்ப ஜூன் 2025 போருக்கு பிறகு கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான ஏவுகணைகளை ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் சேர்த்திருப்பதாக தெரிகிறது, ஏவுகணை தொகுதியில் சேர்த்திருப்பதாக தெரிகிறது. இருப்பினும் ஏவுகணை எண்ணிக்கையை பொறுத்தவரையில் ஜூன் மாதத்திலே ராணுவம் போருக்கு முன்பே உற்பத்தியை ஆண்டுக்கு 2500 முதல் 8000 ஏவுகணைகள் உற்பத்தி செய்துவிட்டது. தெஹ்ரான் ஏற்கனவே முடிவு செய்துள்ளதாக கூறியிருக்கிறது. ஈரான் இப்பொழுது ஒவ்வொரு மாதமும் நூற்றுக்கணக்கான பலஸ்டிக் ஏவுகணைகளை உற்பத்தி செய்து வருகிறதாக ராணுவ ஆய்வாளர் ரோன் பென் ஷாய் குறிப்பிட்டிருக்கிறார். பெரும்பாலானவை திரவ எரிபொருள் இயங்கும். ஆனால் சில திட எரிபொருளை பயன்படுத்தும் துல்லியமான ஏவுகணைகள் தரம் இருக்குதானே, அது உயர் தரமாக இருக்கிறது. ஆகவே வான் பாதுகாப்புகள் அமைப்புகள் இதனை இடைமறிப்பதை நிச்சயமாக கடினமாக்கும். இப்ப வான் பாதுகாப்பு அமைப்பு தான் இஸ்ரேலை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையில் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இடைமறிப்பதை இப்ப ஈரான் ஏவுகணைகளை இடைமறிக்க முடியாது. அப்ப அது அது அதனுடைய டிரெக்ஷன் மாத்தி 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 அது ஏமாற்றும். இப்ப இங்க இருந்து வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை போகும் பொழுது அது ஏமாற்றும். ஆகவே வந்து இது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஆகவே அந்த 12 நாள் போரில் கற்றுக்கொண்ட பாடங்கள் இருக்குதானே, அதை பார்த்து தான் இஸ்ரேல் தற்பொழுது பயப்படுகிறது. இந்த ரெண்டு விஷயத்தையும் இல்லாமலாக்கி விடுங்கோ என்று, ஒன்று அணு ஆயுதங்களை உருவாக்கும் திறன் இல்லாத ஒரு நாடாக ஈரான் இருக்க வேணும், ஏவுகணைகளை முழு முழு மத்திய கிழக்குக்கும் ஒரு வழக்கமான அச்சுறுத்தலாக இருக்கிறது என்று மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஈரான் தொடர்ச்சியாக அவற்றை உருவாக்கினால் அணு ஆயுதங்களை கொண்டு செல்ல அவை பயன்படுத்தப்படலாம் என்றும் இஸ்ரேலை அந்த ஏவுகணைகள் உடனடியாக அடைய முடியும் என்றும் இஸ்ரேல் சொல்கிறது. ஈரான் பல்வேறு வரம்புகளை கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டிருக்கிறது. ஈரானிய அறிக்கைகளின்படி அதிகபட்ச வரம்பு 2500 கிலோமீட்டர். வாஷிங்டனை தளமாக கொண்ட CSIS சிந்தனை குழுவின் கூற்றுப்படி ஈரான் இஸ்ரேலை தாக்கும் திறன் கொண்ட பல ஏவுகணைகளை வைத்திருக்கிறது. அவற்றில் சில 12 நாள் போரில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. 2000 கிலோமீட்டர் வரம்பு கொண்ட திட எரிபொருள் ஏவுகணை செஜில், 1700 கிலோமீட்டர் வரம்பு கொண்ட போகக்கூடிய திரவ எரிபொருள் கொண்ட எமாத், 2000 கிலோமீட்டர் வரம்பு கொண்ட காதர் மற்றும் கோராம் ஷஹர் 2000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது. அது மட்டுமல்ல, 1.8 தொன் வரை எடையுள்ள மிக கடினமான கனமான போர் முனைகளை சுமந்து செல்லக்கூடிய வகையில் அது அமைக்கப்பட்டிருக்கிறது. வெடிபொருட்களை சுமந்து செல்லக்கூடிய 1.8 தொன் வெடிபொருட்களை சுமந்து செல்லக்கூடிய அளவிலே இந்த ஏவுகணைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதுதான் இப்பொழுது பிரச்சனை. இப்பொழுது அமெரிக்க ஆராய்ச்சி நிறுவனம் ஒன்று சொல்லுது, ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தில் மத்திய கிழக்கில் உள்ள அனைத்து அமெரிக்க தளங்களையும் தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணைகள் இருக்கின்றன. இவற்றில் பல ஷஹாப் வந்து 700 கிலோமீட்டர் போகும், சோல்பாகர் வந்து 1000 கிலோமீட்டர் போகும் திறன் கொண்ட ஷபாப் 3 இன்னும் கூடுதல் மாதிரிகள் இருக்கின்றன. ஆகவே ஈரானிய ஏவுகணைகள் பல பிரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பார்ட்ஸ், ஒவ்வொரு இடம், ஒவ்வொரு அமைப்பு அமைப்பாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே ஷஹாப் ஏவுகணை ஈரான் ஆயுத களஞ்சியத்தில் மிகவும் அதிகமாக இருக்கிறது. இது திரவ எரிபொருட்களால் இருக்கிறது. ஆகவே இந்த ஏவுகணைகள் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இஸ்ரேலுக்கு மிக நெருக்கமான ஒரு அச்சுறுத்தலாக இது இருக்கிறது. குறுகிய தூர ஏவுகணை ஏவும் ஈரானிய திறனை மிக குறைத்து மதிப்பிட முடியாது. மேற்கு ஈரானில் உள்ள கெர்மன்ஷா, வடக்கில் செம்னான் மற்றும் பாரசீக வளைகுடா பகுதி உட்பட பல மாகாணங்களில் நிலத்தடி ஏவுகணை நகரங்களை ஈரான் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப இதுதான் ஈரானிய ஏவுகணைகள் குறிப்பிடத்தக்க அழிவை ஏற்படுத்தின. ஆபரேஷன் ரைசிங் லயன் திட்டத்தின் பொழுது இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறித்தன. ஆனால் உள்ளே நுழைந்தவை விரிவான சேதத்தை ஏற்படுத்தின. ஆகவே இடைமறிப்பு வீதம் குறைவு, அவர்கள் வந்து மிக அதிகமாக சேதத்தை ஏற்படுத்தின. அடுத்தது போடோ அணுசக்தி நிலையத்தின் மீதான குண்டுவீச்சில் அமெரிக்கா பங்கேற்றதற்கு பதிலளிக்கும் வகையில் கத்தாரில் உள்ள அலுதை தளத்தில் 13 ஏவுகணைகளை தெஹ்ரான் ஏவியது. கத்தாரில் செய்தது போல அடுத்த முறை அமெரிக்கர்களுக்கு முன்கூட்டியே அறிவிக்க மாட்டோம் என்று ஈரான் தற்பொழுது அச்சுறுத்தி இருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக ஈரான் ஏவுகணைகள் பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஈரானுடைய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதன் மூலம் ஜனாதிபதி ட்ரம்ப் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தை ஒரு முக்கியமாக பார்க்கவில்லை என்று இஸ்ரேல் தற்பொழுது அஞ்சுகிறது. எனவே ஈரான் பலவீனமான கட்டத்தில் இருக்கிறது என்ற செய்தியை வழங்க நெதன்யாவுக்கு முடியாமல் இருக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் நெதன்யாகு எவ்வாறாவது ட்ரம்பை அழுத்தி பிடித்து ஈரான் மீதான தாக்குதலை நடத்துவதற்கான முயற்சிகளை தற்பொழுது மேற்கொள்வதற்காகத்தான் அமெரிக்கா வந்திருக்கின்றார். தெஹ்ரான் தன்னுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தில் எந்த வரம்புகளையும் விவாதிக்க குறைந்தபட்சம் கூட பகிரங்கமாக மறுத்து வருகிறது. அணுசக்தி திட்டம் தொடர்பாக அவர்கள் பேசலாம், பேசாமல் விடலாம், ஆனால் பேசுவதற்கு தயாராக இல்லை என்று அராச்சி வந்து ஈரான்ல ஒரு பேட்டியின் பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே சுற்றியுள்ள நிலைமை மிகப்பெரிய ஆபத்தான நிலைமையாக இருக்கிறது என்று இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது பேச்சுவார்த்தை முடிந்தவுடன் தான் தெரியும் என்ன நடைபெறப் போகிறது என்று. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.